வணக்கம். காயமே உடலே மருத்துவர், காய்கறிகளே மருந்து. உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம். உணவை மருந்தாக்குங்கள், மருந்தை ஒருபொழுதும் உணவாக்காதீர்கள். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை உண்டாகக்கூடிய குறைபாடுகள் அனைத்தையுமே நாம் உண்ணக்கூடிய உணவின் வழியாக முற்றிலும் குணப்படுத்த முடியும். உணவின் வழியாக குணப்படுத்துவது என்பது நாம் உண்ணுவதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய காய்களையும் கீரைகளையும் அதனுடைய தன்மை மாறாமல், தன்மை மாறாமல் என்று சொன்னால் காய் காயாகவே இருக்க வேண்டும், கீரை கீரையாகவே இருக்க வேண்டும். ஆனால் இரண்டும் சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். அப்ப யார் ஒருவர் உணவை பக்குவப்படுத்தி சாப்பிடக்கூடிய அந்த கலையை கற்று அறிந்து வைத்து இருக்கிறார்களோ அவர்கள்தான் முழு ஆரோக்கியமானவர்கள். அப்போ ஒரு மனிதனுடைய ஆரோக்கியம் அவன் உண்ணும் உணவை சார்ந்து. அப்போ ஒருவர் உணவை மாற்றினால் அவருடைய உடலில் நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை உண்டாக்க முடியுங்கிற இயற்கையினுடைய தத்துவத்தின் அடிப்படையில நாம் தினமும் ஒரு மருத்துவ சிந்தனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய மருத்துவ சிந்தனைங்கிற தலைப்புல தினம் ஒரு கசாயம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தினம் ஒரு கசாயம்ங்கிற தலைப்புல கீரை வகைகளை கொண்டு எளிதாக நமது வீட்டுக்கு அருகாமையில் கிடைக்கக்கூடிய, வருடம் முழுவதும் கிடைக்கக்கூடிய கீரைகளை கொண்டு கசாயம் தயாரித்து நமது உடம்புல ஏற்படக்கூடிய உபாதைகளுக்கு ஒரு நிவாரணியாக, நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்ற மருந்து மாத்திரைகளுக்கு ஒரு மாற்றாக இந்த கசாயம் செய்யக்கூடிய முறையை நாம் தினந்தோறும் அறிந்து கொண்டு வருகிறோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு நாம் ஒரு கீரை கசாயம் தயாரிக்க போகின்றோம். அது எந்த வகை கீரை என்று சொன்னால் மிக மிக முக்கியமான ஒரு அற்புதமான மரணத்தை கூட மாற்றக்கூடிய ஒரு கீரை. அது என்ன கீரை என்று கேட்டால் கரிசலாங்கண்ணி கீரை. கரிசலாங்கண்ணி கீரை கேள்விப்பட்டிருப்பீங்க. கரிசல் என்று சொன்னாலே அது தங்கத்தை குறிக்கும். அப்ப இந்த கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் தங்கம் போன்ற ஒரு உறுதியையும் பளபளப்பையும் நாம் பெறலாம். அதற்காகத்தான் இந்த கீரையை கரிசலாங்கண்ணி கீரை என்று பெயர் வைத்திருப்பார்களோ என்னவோ.
அது மட்டும் கிடையாது, இந்த கரிசலாங்கண்ணி கீரைக்கு வேறு பெயர்கள் பல உண்டு. கரிசாலை, கரிப்பான், பொற்றிலை கரிப்பான் என்று பல வகையான பெயர்களில் அழைக்கப்படக்கூடிய ஒரு கீரை இந்த கரிசலாங்கண்ணி கீரை. கரிசலாங்கண்ணி கீரையில இரண்டு வகைகள் ஒன்று. ஒன்று வெள்ளை கரிசலாங்கண்ணி, மற்றொன்று மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இரண்டுமே நல்ல மருத்துவம் குணம் கொண்டதுதான். ஆனால் வெள்ளையை விட இந்த மஞ்சள் பூக்கள் பூக்கக்கூடிய அந்த கரிசலாங்கண்ணி கீரை மிக மிக நன்மை வாய்ந்தது. நாம் அதனை பயன்படுத்தலாம். அப்ப இது எங்கு விளையும் என்று கேட்டால், வயல் வரப்புகளிலும் நம்மளுடைய ஏரி கரைகளிலும் நீர்ப்பாங்கான இடங்களிலும் வளரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கீரை தான் இந்த கரிசலாங்கண்ணி கீரை. இந்த கரிசலாங்கண்ணி கீரையினுடைய இயற்கையான தன்மை என்ன என்று கேட்டால், நமது உடம்புல பித்த நீரை அதிகரிக்கக்கூடியது, நமது உடம்புக்கு டானிக்காக மாறக்கூடியது, உடலுக்கு வலிமையை உண்டாக்கக்கூடியது, உடல் வாந்தி தேவையற்ற கழிவுகளை வாந்தியை உண்டாக்கக்கூடியது, சிறுநீர் மற்றும் மலத்தை போக்கக்கூடியது, வீக்கத்தை உருகச் செய்வது, அதாவது வீக்கத்தை கரைக்க உதவக்கூடியது, அதுக்கடுத்து ஈரல்களை பலப்படுத்தக்கூடியது. ஈரல் என்று சொன்னால் கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல், இந்த ஈரல்கள் எல்லாத்தையும் பலப்படுத்தக்கூடிய ஒரு கீரை இந்த கரிசலாங்கண்ணி கீரை. இது மிக அற்புதமான ஒரு கீரை. மண்ணீரல் வீக்கத்துக்கு இந்த கீரை மிகச்சிறந்த மருந்து, கல்லீரல் வீக்கத்துக்கு மிகச்சிறந்த மருந்து. அப்ப இன்றைக்கு பச்சிளம் குழந்தைகள் 5 வயது குழந்தைகள் வரை குளிப்பாட்டுவதற்கு சோப்பை பயன்படுத்துவதை விட இந்த கரிசலாங்கண்ணி கீரை சாறை எடுத்து உடம்புல பூசிட்டு அது மாதிரி குளிப்பாட்டிட்டு வந்தீங்கன்னா இந்த குழந்தையினுடைய ஆரோக்கியம் நன்கு மேம்படும். அப்ப இவ்வளவு ஆற்றல் நிறைந்த இந்த கரிசலாங்கண்ணி கீரையை வைத்து இன்றைக்கு ஒரு கசாயம் செய்ய போகின்றோம். இந்த கசாயம் எதற்கு பயன்படுகிறது என்று கேட்டால், இன்றைய காலகட்டத்தில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய தலைவலி, இந்த அனைத்து விதமான தலைவலிக்கும் நிவாரணியாக அமையக்கூடிய ஒரு கீரை கசாயம்தான் இந்த கரிசலாங்கண்ணி கீரை கசாயம். அப்போ இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய கீரை கசாயத்திற்கு பெயர் கரிசலாங்கண்ணி கீரை சோம்பு கசாயம். கரிசலாங்கண்ணி கீரை சோம்பு கசாயம். இந்த கசாயம் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு கையளவு மஞ்சள் பூ பூத்திருக்கக்கூடிய கரிசலாங்கண்ணி கீரை, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு. இந்த மூன்று பொருட்கள் தான் தேவை. அப்போ ஒரு கையளவு கரிசலாங்கண்ணி கீரை, ஒரு ஸ்பூனுங்கிறது ஒரு 5 கிராம் அளவுக்கு மிளகு, 5 கிராம் அளவுக்கு மிளகு, 5 கிராம் கூட வேண்டாம், ஒரு கிராம்ல இருந்து 2 கிராம் அளவுக்காவது எடுத்துக்கொள்ளலாம். 1 கிராம்ல இருந்து 2 கிராம் அளவுக்காவது மிளகு எடுத்துக்கொள்ளலாம். சோம்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப இந்த மூன்று பொருட்களை வைத்து நாம் கசாயம் எப்படி தயாரிக்கலாம்? முதல்ல தேவையான அளவுக்கு கரிசலாங்கண்ணி கீரையை எடுத்து சுத்தப்படுத்தி ஆய்ந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது மிளகு எடுத்திருக்கோம் இல்லையா, மிளகை ஒன்று இரண்டாக தட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ மூன்றாவது ஒரு பாத்திரத்தை எடுத்து அந்த பாத்திரத்துல அந்த சுத்தப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய அந்த கரிசலாங்கண்ணி கீரை இலையையும் தூள் செய்து வைத்திருக்கக்கூடிய மிளகையும் ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சிருக்கோமா இல்லையா, அந்த சோம்பையும் மூன்றையும் சேர்த்து ஒரு செம்பு தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து 100 முதல் 150 மில்லி வரும் வரை நன்கு சுண்ட வைக்க வேண்டும். என்ன செய்யணும்? கையந்த, அதாவது கரிசலாங்கண்ணி கீரை, மிளகு, சோம்பு இந்த மூன்றையும் ஒரு பாத்திரத்துல போட்டு ஒரு செம்பு தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து 100 முதல் 150 மில்லி வரும் வரை சுண்ட வைத்து இறக்கி வடிகட்டி வைத்து கொள்ள வேண்டும். செய்முறை புரிஞ்சுதா? ரைட். அப்ப பயன்கள், இது யார் சாப்பிட வேண்டும், எப்பொழுது சாப்பிட வேண்டும், அது தெரியணுமா இல்லையா? இந்த கசாயம் தலைவலியினால் துன்பப்படுபவர்கள், தலைவலியை பொறுத்தளவுல பலவிதமான தலைவலிகள் இருக்கிறது. பசியினால் ஏற்படக்கூடிய தலைவலி, தலைக்கு நீர் கோர்த்து கொண்டால் வரக்கூடிய தலைவலி, எந்தவித காரணமே இல்லாமல் வரக்கூடிய ஒற்றை தலைவலி, தூக்கமின்மையினால் ஏற்படக்கூடிய தலைவலி, தசை பிடிப்பினால் ஏற்படக்கூடிய தலைவலி, கொழுப்புள்ள உணவுகளை சாப்பிட்டதனால் ஏற்படக்கூடிய தலைவலி, மலச்சிக்கலினால் ஏற்படக்கூடிய தலைவலி, உடல் சூட்டினால் ஏற்படக்கூடிய தலைவலி, சைனஸ் பிரச்சனையினால் ஏற்படக்கூடிய தலைவலி. தலைவலிக்கும் பொழுது ஒரு சில பேர்த்துக்கு வாந்தி மற்றும் கொமட்டல் உணர்வு வரக்கூடிய அந்த நேரத்தில் வரக்கூடிய தலைவலி, ஒரு சில பேர்த்துக்கு வெயிலினுடைய தாக்கம் அதிகமானால் வரக்கூடிய தலைவலி, இன்னும் ஒரு சில பேர்த்துக்கு தோள்பட்டை வலியினால் ஏற்படக்கூடிய தலைவலி. அப்போ இந்த தலைவலியில எந்த தலைவலி வந்தாலும் அந்த தலைவலி வரும் பொழுது ஒரு உடனடி நிவாரணத்தை கொடுக்கக்கூடிய கசாயம்தான் இந்த கரிசலாங்கண்ணி கீரை சோம்பு கசாயம். அப்ப யார் ஒருவர் தலை வலிக்கும் பொழுது இந்த கசாயத்தை தயார் செய்து அந்த ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்து மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக குடித்து கொண்டு வந்தால் அப்பொழுது ஏற்படுகின்ற தலைவலியில இருந்து அவர்கள் விடுபடலாம். அப்ப அனைத்து வகையான தலைவலிகளுக்கும் இதுதான். இது எப்பொழுது தலைவலி வலிக்கிறதோ அப்பொழுது எடுத்துக்கொண்டால் ஒரு உடனடி நிவாரணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கசாயமாக விளங்கக்கூடியது இந்த கரிசலாங்கண்ணி கீரை சோம்பு கசாயம். எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு கீரை கசாயம். ஏனென்றால் இன்னைக்கு தலை வலிச்சா உடனே மாத்திரை வாங்கி நம்ம போட்டுக்கிறோம். அந்த மாத்திரைக்கு பதிலாக இந்த கசாயத்தை தயார் செய்து தலை வலிக்கும் பொழுது குடித்து கொண்டு வந்தால் தலைவலியிலிருந்து விடுபட்டு உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு உதவும். அப்ப இதை நாம் செய்து பார்க்கலாமா இல்லையா? கரிசலாங்கண்ணி கீரை அனைத்து பகுதிகளிலும் நன்கு விளையக்கூடிய ஒரு வகை கீரை, நீர்ப்பாங்கான இடத்துல விளையக்கூடிய ஒரு கீரை. அதனால் இந்த கீரை கிடைக்காது என்று நாம் சொல்ல முடியாது. ஆனால் இன்றைய காலகட்டத்துல தலைவலி நிறைய பேருக்கு எந்தவித காரணத்தினாலும் தெரியாது. மொபைல் போனை பார்த்துக்கிட்டே இருந்தா தலைவலி வருது. அப்ப எந்த தலைவலியாக இருந்தாலும், எந்த தலைவலினால் துன்பப்பட்டு கொண்டிருந்தாலும் அனைத்து தலைவலியிலிருந்து விடுபடுவதற்கு ஒரு உதவக்கூடிய இந்த கரிசலாங்கண்ணி கீரை சோம்பு கசாயத்தை பயன்படுத்தி மற்றவர்களுக்கு அதன் பலனை உணர்ந்து மற்றவர்களுக்கு நாம் இதனை கற்றுக் கொடுப்போம். முயற்சிக்கலாமா இல்லையா? முயற்சித்து பாருங்க. மீண்டும் நாளைக்கு இதே கரிசலாங்கண்ணி கீரையை வைத்து வேறு ஒரு உடல் உபாதையை தீக்குவதற்கு எப்படி கசாயம் செய்யலாம் என்பதை நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.